அதாவது நஷ்டன்னு சொன்னால் ஆட்டோ அப்படி
இறுகி நின்றுட்டு.
அந்த இடைக்குள்ள வந்து இவருக்கு மேலாம வந்தபடி அதுக்குள்ள நிறைய பண செலவு கராச்சியில் கொண்டு விட்டால் என்னத்தை சொல்லு என்னன்னு கேட்டால் அம்மா ஆட்டோ வந்து இன்ஜின் உருகிட்டுது, இன்ஜின் பிரித்து வேலை செய்யணுமா. பிறகு கால் பண்ணி சொல்கிறான் அம்மா எண்பதினாயிரம். அப்போ இதுக்கு பெரிய ஒரு செலவு இல்லை, எண்பதினாயிரம் உண்டு. எனக்கு உண்மை இடி விழுந்த கவலை செஞ்சேன் கவலை இல்லை, எண்பதினாயிரம் வேண்டாம் சும்மா இல்லை.
அது சரி.
நல்லா
அதுதான். இந்தா பாத்தீங்களா?
நைஸ் தானே. அது வந்து நாங்கள் ஆரம்பத்தில் செய்திருக்கலாம்.
ம்
ஆரம்பத்தில் வந்து இப்படி தான் நிறைய துன்பங்கள்லாம் எங்களுக்கு வர கூட.
அதான் சும்மா இருந்ததுதான் வந்து.
அப்போ சின்ன மாமாவுக்கு அப்படி வந்த
அனைவருக்கும் வணக்கம். நான் சிந்துட்டேன்.
நான் நினச்சியா
நாங்கள் இந்த எங்கே நிற்கிறோம்டா, வெள்ளை கோச்சில் நிற்கிறோம். என்ன செய்யுது?
அதான் வந்து வள்ளிபுரக்குறிச்சி என்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிறேன்.
ம்.
அப்போ உண்மையாக வள்ளிபுரக்குறிச்சின்னு சொன்னால் கூடுதலாக உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமே. நான் அதுக்கு அங்கே வந்து அந்த இடத்துல வந்து கூடுதலாக கருப்பணி, அப்புறம் பனங்கட்டி, புழுக்கொடிகள், ஒடியல்மா அந்த மாதிரிக்கான பொருட்களை வந்து தேவையானாக்கள் வாங்கி கொள்ளலாம்.
ம் வாங்கி கொள்ளலாம். அது நல்ல இதை.
அப்போ அதே போல் தான் நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோ பனங்கட்டி வந்து அர்ஜென்ட்டாக தேவைப்படுது தானே.
ம்
அப்போ அதனால் நாங்கள் அந்த பனங்கட்டி வாங்குற இடத்துல வந்து நிற்கிறோம்.
ம் வந்திருக்கோம். அப்போ நீங்கள் ரெண்டு நாள் வீடியோ பெறையில உங்களோட வீடியோ ரெண்டும்
ஓ ரெண்டு நாளாக வீடியோ போடலை. அது வந்து எங்களுக்கு ஒரு பாரதூரமான ஒரு நஷ்ட ஈடு
விபத். ம்.
நெக்ஸ்ட்டு.
நஷ்ட ஈடு அதாவது நஷ்ட ஈடுன்னு சொன்னால் என்னென்னு சொல்லி யோசிப்பினா, அது வந்து ரெண்டு நாளாக வீட்டில் இல்லை, கராச்சி போனவர்.
ம் வேலைக்கோ?
என்னென்னு சொன்னால் இல்லை, எங்களோட ஸ்ரீதேவி வந்து இருந்தால் போல் ஒரு அப்செட்டுக்கு போயிட்டா பிள்ளை.
ம் அது நான் கேள்விப்பட்டேன்.
அதாவது நாங்கள் அன்றைக்கு டவுனுக்கு போனாங்க அந்த மீன் வாங்க.
ம்
அப்போ போன இடத்துல வந்து ரோட்டில் ஆட்டோ அப்படி ரீட்டு
இறுகி நின்றுட்டு
ம்.
இறங்கி நின்றால் ஒன்றும் சொல்ல ஆட்டோ உருவா இருந்தால் நாங்கள் உருவ வேண்டியதான்.
ம்.
அப்போ என்னடா செய்கிறேன்னு தெரியாமல் உண்மை அந்த சூழ்நிலையில வந்து ஒரு நாலஞ்சு தம்பியாக்களை பிடிச்சி கொண்டு ஆட்டோவை தள்ளி தள்ளி கொண்டு வந்து வீடு சேர்த்தாச்சு.
தள்ளி கொண்டு வந்து
கொண்டு வந்து வீடு சேர்த்தா அது ஆட்டோ ஸ்டார்ட் வர மாட்டேன்ட்டு அப்புறம் பட்டுன்னு கராச்சி கொண்டு வந்தாங்க. ஒரு படி நான் கூட்டி கொண்டு போய் கராச்சியில் கொண்டு விட்டால் என்னத்தை சொல்ல, கிட்னி இல்லைன்னான்னு சொல்லணும் ஆட்டோக்கு என்ன அது
அடிச்சு விட்டாங்க. பெரிய ரேட் வந்து. ம்
ம்.
அந்த மாதிரிக்கான பெரிய ஒரு பிரச்சனை. அதை வந்து ஆட்டோவில் வந்து முக்கியமான ஒரு பகுதி இன்ஜின்.
இஞ்சி.
அந்த இன்ஜின் வந்து பிரித்து வேலை செய்யணும் என்று சொன்னால் அதுவுக்கு தெரியாது. இப்படியான ஒரு பெரிய பிரச்சனை இதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லி அப்போ இப்போ ஒரு அந்த ஆயில் வாங்கி நாங்கள் ரெண்டு கிலோ ஒரு கிலோ வருமே ரெண்டு லிட்டர் ஆயில் எல்லாம் வாங்கி புதுசாக மாற்றினாங்க.
ம்.
ஆ
ஆனால் இப்படியான
அது என்ன விளக்கம்னு சொன்னால், நாங்கள் வந்து முதல்ல அந்த எங்கே வட்டப்பில் கோயிலுக்கு போய்க்குள்ள வந்து கோயில் வந்து பார்க்காம போட்டோம்.
வெட்டாப்பளை போனாங்க
பார்க்க மட் ஓ மட்டக்களப்புக்கு போனாங்க நான் ரிப் கொண்டு.
அதான் அதால வந்த விளைவு நம்ம
அப்போ போட்டு வந்தால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிலோமீட்டர் ஓடி இருக்கும் ஆட்டோ வந்து.
ஆ
அப்போ அதுக்கு பிறகு கோயில் வந்து மாற்றணும். நாங்களும் வந்து வ வந்துட்டு அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை நடந்தான் இப்போ.
ஆ அது சரி, உண்மைதான்.
ம்
ஆனால் அதுவோட வர்ற அந்த தம்பி வந்து நெடுகலும் எங்களுக்கு சொன்னது, அக்கா ஒயில மாற்றுங்க, இல்லை இன்ஜினுக்குள்ள நிறைய வேலை வரப்போகுது வேலை வரப்போன்னு சொல்லி சொல்லிக்கொண்டே இருந்தவர்.
சொல்லிக்கொண்டே இருந்தார். என்ன
ஆனால் உண்மை அவருடைய வாய்க்கு வந்து நாங்கள் சக்கரை போடணும் ஏன்னு சொன்னால் உண்மையை தான் சொன்னது.
ம் இல்லை, யாரும் வந்து உண்மையை தானே சொன்னவர்.
ஆனால் நான் வந்து அதை சிந்திக்காம விட்டுட்டேன். காரணம் என்னன்னு சொன்னா சிந்தியன் அந்த இடைக்குள்ள வந்து இவருக்கு மேலாமல் வந்தபடி அதுக்குள்ள நிறைய பண செலவுகள் எல்லாம் அந்த மாதிரிக்கு இருந்தபடியால் இதை வந்து கவனிக்காம விட்டபடியால் இன்றைக்கு இது வந்து பாரிய இழப்புக்குள்ளே வந்தது. கராச்சியில் கொண்ட விட்டுட்டு அது ஒரு பத்து நிமிஷத்தில் கோலடி வருது. என்னன்னு கேட்டால் அம்மா ஆட்டோ வந்து இன்ஜின் இறங்கிட்டுது, இன்ஜின் பிரித்து வேலை செய்யணுமா. அப்போ செய்யுங்க நல்லா தானேன்னு எந்த குழப்பம் நான் சொல்லிட்டேன் இன்ஜின் சரியோ.
அனுசரிச்சா சின்ன வேலையாக்குமெண்டு.
ஓ அப்போ நான் என்ன சொன்னேன், ஒரு ஐயாயிரம் ரூபாக்குள்ளே தான் வருமாக்குமெண்டு நான் சொன்னேன்.
சு
அதை செய்யுங்க கொஞ்சம். நானும் சந்தோஷத்தோடு இருந்தேன். சரி அதை அப்புறம் செய்யத்தானே போகணுமெண்டு. கடவுளே பிறகு கால் பண்ணி சொல்கிறான் நம்ம எண்பதினாயிரமா எனக்கு இடி விழுந்து போய் கடவுள்.
சு கடவுளே.
உண்மையாக நாங்கள் வந்து இது முதல் தடவை தானே செஞ்சு.
ம்
நார்மலாக சைக்கிள் வச்சு ஓடி, நான் மோட்டார் சைக்கிள் வச்சு ஓடின அனுபவம் இல்லை. அப்புறம் சைக்கிள் வச்சு ஓடக்குள்ள ஒரு டயர் டிப் அடித்தா கூட அந்த டயர் டிப்பு மாத்திரம்னா ஒரு கிழமை அப்படி செல்லும். அப்போ இதுக்கு பெரிய ஒரு செலவு எண்பதினாயிரம் உண்டு.
அது
எனக்கு உண்மையாக இடி விழுந்த மாதிரி போட்டு. அதை விட எங்களோட சுச்சுவேஷனில் வந்து இந்த ஆட்டோ வந்து இல்லைன்னு சொன்னால் எல்லா விதத்துலேயும் நட்டம்தான்.
எல்லாம் பள்ளிக்கூடங்கள்
பள்ளிக்கூடம் அடுத்த மீன் போகிற அப்படி இப்படி எல்லா இடம் எல்லாத்துக்குமே.
பள்ளிக்கூடம் டியூஷன் திறக்கணும்.
ஒரு ஆசை ஆஸ்பத்திரிக்கு போகிறண்டாலும் எல்லாமே என்ன.
ஓ திடீரெண்டு ஒரு ஏழாம் மண்டை காற்று குட்டியெல்லாம் இருந்து விளையாடும்.
ம்
திடீர்னு ஒரு மண்டை கொதிக்கும் காய்ச்சல் இருப்போம்டா வேலைக்கு பக்கத்தில் பட்டு நாங்கள் இதெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம்.
ம் அதான்.
அப்போ எந்த விதத்துலேயும் வந்து எங்களுக்கு இது ஒரு தலை.
பாரதூரம்.
அப்போ இது வந்து கண்டிப்பாக செய்து ஆகணும்னு சொல்லி ஒன்றுமே செய்யலை. அதான் அந்தெல்லாம் சூழ்நிலையிலையும் வந்து எண்பதினாயிரம் ரூபா பணத்தை வந்து எவ்வளவோ திரட்டி குருட்டி இதை வந்து இன்றைக்கு உடனடியாக திருத்தி ரெண்டு நாளைக்குள்ளே தந்தவங்க.
ம் ம் ஆ ரெண்டு நாள் நானும் கராச்சிலேருந்து காஞ்சி அப்படி ஆட்டோலாம் செஞ்சு
அப்போ அது வந்து ரெண்டு நாளாக எள்ளு காயுதானே புழுக்கங்காயுதானே சொல்லுவாங்க ஒரு பழமொழி.
ஓ
அப்போ இந்த ஆட்டோட நின்று தானும் மினக்கட்டபடியால் வந்து எங்களுக்கு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறதுக்கு கஷ்டமாக போடுது.
ம்
மூன்று நேர சாப்பாடும் இல்லாமல் அப்படியே மூன்று நான் விட்ட பிள்ளையால மூணு நேர சாப்பாடும் இல்லான்னு கடையில்.
இதுதான் சரியான ரீசன். அதுக்கு வந்து சரியான ஏக்கம்.
அது
எண்பதினாயிரம் என்று சொன்னால் இன்னொரு நம்ப முடியலையேன்னு நான் பிறைய நான் கோல் அடிச்சு கேட்டேன்.
ம்
என்னண்ணா இப்படி எண்பதாயிரம் சொல்கிறாங்கன்னா அப்போ அண்ணா சொல்லிச்சுது லூஸ் ஆனிச்சு எண்பதாயிரம்னா குறைவாக இருக்குது, ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே முடியுமான்னு. இவரும் இப்படி
அப்படித்தான் முடியும்னு சொன்னார்.
இல்லை
சொல்கிறாரு.
ஏன் எங்களுக்கு அந்த அண்ணா சொன்னார் ஆட்டோ வேலை யார் முதல்ல
நீங்கள்
ஆ
என்ன சொன்னார், ஆட்டோ வேலை கொண்ட காட்டும் கொஞ்சம் அது இதால் வந்து ஒரு லட்சம் ரூபா கிட்ட செலவழிக்க வேண்டிய வருமாண்டு டெய்லி சொல்லிக்கும் அந்த ஒரு
ஆனால் அது உண்மைதான் செஞ்சேன் தான்
ஏன் இப்போ ஒன்றும் இல்லை அம்மா கேளுங்க.
லட்சம் ரூபா தான் சொல்கிறேன்.
இந்த ஆட்டோ வந்து நாற்பது முப்பத்தஞ்சு ஓடணும். அப்புறம் ஒரு மாதத்துக்கு முப்பது ஓ ஒரு மாதம் ஓடி போட்டு ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி போட்டு ஒயில மாற்றிட்டு ரெண்டாம் ட்ரிப் வந்து ஆயிரம் கிலோமீட்டர் ஓடிட்டு ஒயில மாற்றிட்டு தன்னிட்ட கொண்டுடுவான்.
ஒரு மாதத்துக்கு அப்படி தான் ஓடணும். ம்
கொண்டு வந்த பிறகு இதுக்கு இது பதினஞ்சாயிரம் ரூபா வேலை திருப்ப இருக்குது.
அதான் திருப்ப என்ன செய்ய அந்த ஒயில் வந்து படிமானத்துக்கு வந்தாப்புல திருப்பி
என்ன வேலை திருப்பி?
ஓ டப்பட் எல்லாம் செட் பண்ணி போட்டு
கொண்டு போகணும்.
ஆ
அப்போ வேறு இன்னொரு இந்த இன்ஜினுக்குள்ள இன்னொரு வேலை உண்டு, சின்ன வேலை உண்டு. அதுக்கு ஒரு பத்தாயிரம்
ஆ அதில் அதெல்லாம் கொண்டு பார்க்கணும்
அப்போ
பதினையாயிரம் முடியும் மேம்.
முக்கியமாக.
அந்த தம்பி சொல்லுச்சு எண்பதாயிரம் கொடுத்து திருத்தினா போல அக்கா இது உங்களோட பிள்ளை, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் அந்த அவர் ஏற்கனவே சொன்னவர் சார் எங்கள்ட்ட இருக்கணுமே எங்கள்கிட்ட இருக்கணுமே.
அது எந்த கண்ணறியவே எத்தனை சொன்னார் அதுக்கு. அது
உண்மையிலே அந்த டைம் வந்து சின்னவனுக்கு மேலாமல் இருந்தபடியால் அதுக்குள்ளேயும் சில வந்தபடியால் உண்மையில எங்களுக்கு அதை மேற்கொண்டு இதை சிந்திக்கலாம் போயிட்டேன்.
ம்
ம் ம்.
அப்போ இதனால தான் நாங்கள் வந்து ரெண்டு நாட்களாக வீடியோ போடாதக்கூடிய சரியான காரணம் வந்து இதுதான். ஆனால் உண்மைக்குமே இப்போ நாங்கள் திருத்திட்டோம். ஆனால் இது இல்லைன்னு சொன்னால் பெரிய ஒரு வரம்
சரி, இப்போ முதல் சிந்தியனுக்கு முதல்ல இருந்த ஓடிய ஆட்டோக்கும் இப்போ இருக்க எப்படி இருக்கு?
அப்போ இப்போ முதல் வந்து தெரியும் கொஞ்சம் வேலையில் இருந்த ஆட்டோட கொஞ்சம் இறுக்கம் மாதிரி இருந்தது, ஓ ஓடாது, ஆக வேகமாக ஓடாது.
கஷ்டமாக இருந்தது என்ன.
அடுத்து இன்ஜினுக்கு வந்து ஒரு சவுண்ட் ஒன்று இருந்தது, கிளு கிளுன்ற சவுண்ட் ஒன்று
ம்.
ம்
இருந்தது. ஆயில் குடிக்கிற பிரச்சனை எல்லாம் எனக்கு இருந்தது.
அது எத்தனை புல புழக்கு ஒரு காண்டு நாங்கள் மீனுக்கு போய்க்கல.
இப்போ வந்து அது அண்டைக்கு ஒரு இடத்துல வந்து ஆட்டோ வந்து மீனுக்கு போட்டான். நான் அதிலே முறையை தான் நின்றது.
ரீட் அதுலேயும் ரீட். ஓ தெரியும் தெரியுமோ.
ஒரு ஏத்தம், அது என்ன ஏத்தம், இவர் ஏறி இருக்கார், ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆட்டோ.
ஆ
அதான் வந்து சங்குப்புட்டி பாலம் சொல்லுவான் போல என்ன.
சரின்னு போட்டு இவர் இவரை பாருங்க, ஏழு மணிக்கு அதில் போனாராம். எனக்கு ஒன்பது மணிக்கு தான் கோல் அடிக்கிறார். கொஞ்சம் முன்ன மடிச்சிருந்தா போயிருப்பேன் தான் நான்.
நான் காணையிலே காணையில செஞ்சேன் யோசிச்சது எங்கடா அவங்கள மீன் போனவங்கள காணையிலண்டா
நான் இருந்தேன் தெரிஞ்ச வேலை நான் செஞ்சு பார்த்தேன்.
ஆ ஆ ம் இல்லை இவர் கொஞ்சம் வேலைக்கு
செஞ்சு பார்த்து வந்தது வந்துட்டு ஒருக்கா முறுக்கா நிற்குது டிக் டிக்குண்டு.
விடிய காலத்தில் சொல்லிவிடு அம்மா கொலையண்டா பயங்கர கலையே நாட்டோ தள்ளி.
நான் சோடா வந்து அந்த போனேன். நான் பார்க்க
ஆ
ஓ
போகிறேன்
சோடாக்கு கால் பண்ணினானே சோடாக்கு.
சிந்தியன் கொண்டு வந்தவனோ. ம்
அதில் ஆட்டோ தள்ளி அங்கே போய் ரொம்ப எல்லாம் நிற்கிறேன். ஒரு பேர் எல்லாம் அந்த அண்ணன் வந்து அந்த அண்ணா வந்து எல்லாம் கலட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு சும்மா ஒரு அளவு ஓடக்கூடிய மாதிரி அந்த ரீசெட் பண்ணி தந்தார்.
ம் இருந்ததானே
சரி என்று அடுத்து அது பார்த்தா அடுத்து அது இப்படின்னு சொல்கிறீங்க இன்ஜின் எல்லாம் உருகிட்டு.
உண்மைதான். அப்போ என்ன சார் அடுத்த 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 செலவு தான்.
ம். அப்படியே சிந்தியன் அப்படி துறப்போ காட்டி அந்த இன்ஜின் முடிய கால்ட்டு அப்படி பார்ப்போம்.
ம் ஆ ஆனால் இப்போ ஆட்டோட கையில் அவ்வளோ இதில் இந்த மெதுவாக தான் ஓடணும்.
இன்ஜினை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஆட்டோ உண்டு. ஆ ம்.
நான் அது அவ்வளோ காசு விழுங்கணும், அவ்வளோ காசு விழுங்கினா அப்படி தான் இருக்கும்.
ஓ இல்லை அம்மாவே சொன்னோம் அவளை இருக்கல புய் மாமாவிட்ட போய்க்கல ஆட்டோக்குள்ளே இருக்கல நைஸாக இருக்குன்னு சொல்லி. சரி உண்மை எண்பதாயிரம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசெல்லாம் எண்பதாயிரம் ரூபா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா காசால் வந்த வேளாண்
நான் வந்து சமைக்கவும் இல்லை சிந்தியன் கவலை இல்லை. எண்பதாயிரம் வேண்டாம் சும்மா இல்லை
அது சரி.
அதுதான்.
இப்போ சாமான் பில்லுகளுக்கு சார்
அப்பா இனி அதெல்லாம் நாங்கள் செட்டில் பண்ணுறோம்னா வருஷமாகும்.
ம். இப்போ வந்து வாங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இந்த
இங்கே பாருங்க.
இன்ஜின் இப்போ புது பொம்பளை மாதிரி இருக்கு.
ம்
ம் இன்ஜினெல்லாம் வந்து இப்போ செஞ்சாச்சு. இப்போ செஞ்சு இப்படி இருக்கு. சின்ன அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க இன்ஜின் சத்தத்தை பா.
ம் முதல்ல வந்து அந்த கிளிக்கிடி சேர்த்த மாதிரி
முதல்ல இந்த சத்தத்துக்கும்.
முதல் கிளுக்கு இப்போ
ஓ இப்போ இப்போ அந்த இன்ஜின் சத்தத்தை பாருங்க ஆட்டோ உண்டு. இந்தா பார்த்தீங்களா?
சும்மா நைஸ் தானே,
ரேஸ் பண்ணுங்க ஒருக்கா.
இப்போ வந்து நார்மலாக ரேஸ் பண்ணக்கூடாது ஒன்று.
ஓ இல்லை சும்மா லைட்டாக லைட்டாக முதல்ல வந்து புகையெல்லாம் வரப்போது வாங்க ஒன்றுமே இல்லை. இந்தா லைட்டாக நிப்பாட்டு நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ஓகே.
அந்த மாதிரி தான் இருக்கு. என்ன சரியான சிலோ சத்தம்.
ம். உப்
முதல்ல வந்து ஸ்டார்ட் அடிக்கிறேன்லாம் தள்ளி கொண்டாந்து போகணும் மாட்டோம் அது
ஓ ஒரே தள்ளுவதானே.
தள்ளியோ எவ்வளோ மீனுக்கு சொன்னா நான் அப்படியே.
எங்கட வீட்டடிக்கு அது வந்தா ஸ்டார்ட் நின்றா சிந்தியன் ஒருக்க வாங்க ஏன்னு கேட்டா ஒருக்க தள்ளி போட்டு வந்து
ஓ ஏ சிந்தி ஆண்டி தெரியும் வெம்ப அம்மாவோட மீன் போனான்னு போவைக்குள்ளே இது அம்மா சொன்னா மீனுக்கு தான் போட்டுலாம் விட்டு அம்மாக்கா இல்லை காமன் தெல்லமாச்சு மீனுக்குள்ளே போய் மீன் வா மீன் அம்மா வட்டி தானே வாங்கி கொண்டு வருவா.
ம் எங்க ஆ சந்தைக்கு ஆ ஆ
அப்போ அஞ்சூறுவா பெட்ரோல்லாம் இருந்தது. அப்போ நான் ஷார்ட்லேண்டு தான் இருந்து விட்டு அம்மா வர மாட்டேன் இருந்து விட்டு ஷார்ட்லேண்டு ஆட்டோ எடுக்க பெட்ரோல் முடிச்சு.
அதே ஸ்டார்ட்ல நிற்கிறேன்டா.
ஒயில் எல்லாம் குடிக்க தொடங்கிட்டேன்னா
ஸ்டார்ட் நின்றா
ம்
சரியா?
ஸ்டார்ட் நின்றா இப்போ இந்த தள்ளுற காக்கல இல்லை என்ன டவுனுக்குள்ள ஆக்கல இருக்கு.
மற்ற இன்ஜின் ஆயில் எல்லாம் நியாயமா குடிச்சது என்ன அடிக்கடி தண்ணி குடிச்ச மாதிரி
ம் அதாவது வந்து நானும் ஜதுவும் வந்து இந்த ஆட்டோ வெள்ளத்துறை போய் வந்த பிறகு இருந்து ஓடினதை விட தள்ளி கொண்டு போனாங்க கூட.
ஓ எங்கே வார போகிற நிற்கிற இடமெல்லாம் தள்ளி தானே ஸ்டார்ட் பண்ண வேண்டி கிடக்கு.
கூட உண்மைதான். நாங்கள் அப்படியெல்லாம் மற்ற எனக்கு அப்பயே தெரியும் இதுக்கு நியாயமான செலவு இருக்குன்னு சொல்லி.
ம் அதாவது வந்து
ஆனாலும் என்ன சரி எங்களோட சூழ்நிலை வந்து அந்த தூரம் தடுத்து வச்சிருந்தாலும் ஒன்றும் செய்யலாம் போல.
ம்
அது என்ன சரி இப்போ எல்லாம் கஷ்டம் பண்ணுறது இல்லை. இல்லாட்டி அனுஷத்தை முதல்ல அந்த சின்னனில் இருக்க எல்லாத்தையும் முடிச்சிருக்கலாம்.
ம் செய்திருக்கலாம் உண்மைதான். அது வந்து நாங்கள் ஆரம்பத்தில் செய்திருக்கலாம்.
ம்
ஆரம்பத்தில் வந்து இப்படித்தான் ஒரே துன்பங்கள்லாம் எங்களுக்கு வார கூட.
அது சும்மா வெறுண்டு
அப்போ சின்ன மாமாவுக்கு அப்படி வந்தபடியால் அப்படி செலவாக போய் இல்லைன்னு சொன்னால் அந்த டைம்ல இதை செய்திருக்கலாம்.
அப்போக்கே சும்மா நோம்பலாக கொடுத்து முடிச்சிருக்கலாம்.
அது அந்த வல்வு அந்த அந்த கோயில் என்னம்மா பேர்?
என்னது
வட்டாப்பழ கோயில்.
பட்டாப்பிளம்மன்
ஓ
பட்டாப்பிள்ளையம்மன்.
கோயில்.
அது வந்து அப்பாட நேத்திக்கான தான் அவசரம் அவசரம் போனோம்.
ம்
அப்போ மட்டக்களப்பா அந்த களை இப்படி இப்படின்ட்டு.
ஆனால் நாங்கள் அப்பயே செஞ்சிருந்தா இன்றைக்கு இவ்வளோ செலவு வந்திருக்காது.
அப்போக்கு வந்து முதல்ல அந்த அண்ணன் ஆயில் வாங்கி விட்டுனாங்க இன்ஜின்
ம்
ம்
நின்றுட்டு. அடுத்த நாள் கொண்ட கராச்சியில் காட்டினா அப்புறம் ஆயில் இல்லை
ம்
என்ன இவ்வளோ செலவு வந்திருக்காது,
நின்று பார்த்து விடுங்கன்னு இருந்தால் ஒரு பத்தாயிரம் ரூபா அப்படி முடிஞ்சிருக்கணும்னு அந்த அண்ணன் சொன்னது.
முடிஞ்சிருக்குமா
ஏன்னா நாங்கள் பேருந்து முந்த வேலையெல்லாம் தெரிஞ்சோல்ல சின்னம்மா இப்படின்னு ஆட்டோ
இப்போ
செலவா?
வந்து மெக்கானிக் ஷாப்புக்கு கொண்டு போயிடலாம் ஒரு நிலைமை.
ம்
ம் இந்த இது இப்போ இவ்வளோ வேலையும் செஞ்சு ஆட்டோக்கு வந்து நம்ம கொண்டு போய் இந்த ரெண்டு மாதத்தால் சேவிஸ் அந்த ஆட்டோவுக்கு போட்டுவிட்டு இது கீழே இன்ஜினு கீழே இன்னொரு பத்தாயிரம் ரூபா வேலை இருக்குது, பதினஞ்சாயிரம் ரூபா வேலை இருக்குது, கவனமாக வச்சுங்க.
அதுவும்
அந்த பதினஞ்சு
நல்ல மூ
அது இருந்தால் வச்சுருங்க. அடுத்த வந்து ம் இப்போ பாருங்க ஆட்டோ வந்து சும்மா கழுவிட்டாக இருக்குது.
ஆட்டோ ஆயிரம் கோடி வச்சு
என்ன அடுத்த வந்து இது வந்து செய்யணுமாம்மா, இந்த இந்த டச்சப் வேலை வந்து செய்யணுமாம்.
லிங்கரிங் லிங்கர்
ம்
அது அந்த ஓட்டையாக விட கட்டும் அப்படியே.
வேலை இல்லை.
இல்லை இல்லை இதை சொல்கிறீங்க, இன்ஜினை விட இதுக்கு பெரிய வேலை இருக்காம்.
இது இது ஓட்டியா போடணா இந்த செட் அப்படி ஃபுல்லாக மாற்றணும்.
இந்த இவ்வளோ கண்ணாடி அப்படி ஃபுல்லாக கலண்டு விழும்.
அப்போ நான் கிணத்துக்கு அங்கே குதிக்கணும். அந்த வந்து அந்த சேத்து கிணத்து.
இல்லை இதே மாதிரி தான் இந்த அந்த கார் உண்டு.
இல்லை எங்க காசுக்கு வந்து சரி.
ம்
ம் இந்த கண்ணாடி வந்து மா இதுக்குள்ள இந்த டச்சப் வந்து மாட்டாது, இந்த கண்ணாடி வந்து கலண்டு விழுமா.
ஐயோ உண்மை என்னன்னு சொல்றேன்னா வரக்குது அது இந்த என்னன்னு சொல்லுவோமே, இந்த வாகனங்களை வச்சிருந்தால் ஆட்டோக்கு இவ்வளவு செலவுன்னு சொன்னா அந்த காரில் வச்சுக்கிறாங்க நிலவே யோசிச்சு பாருங்க.
ம்
என்ன
அது டெய்லி அது துடைச்சி துடைச்சி இது அது துடைக்கிறே இல்லை தானே ஆட்டோவில்.
அது அது இருந்து முறுக்குனா சரி.
இல்லை ஓரான சேஸ் போகிறோம் எங்கட ஜீவா நிற்காத மடியா துராஜி.
ஜீவா ஜீவா நல்ல கவனம்.
ஆனால் ஜீவா உண்மையிலே சூப்பர் தெரியுமா உங்களோட ஜீவா
ம்
ஜீவா கழுவி கழுவி தான் இந்த கடலே வந்து போனக்கு.
நல்லா சேஸ் அதுக்கு பஞ்சு அதுக்கு பஞ்சு. ஆனால் உண்மை சேஸ் போட்டா சேவ் ஸ்டாண்டை விட திறக்கும் அப்படி.
ம்
ம் அவன் தண்ணியில கழுவி தான் இந்த கடல் கூடி இருக்கு போனக்கு.
சு ம்
ஆனால் உண்மையிலே ஆட்டோ வந்து ஒரு வாகனம் போட்டு கண்டிப்பாக தேவை.
ஆட்டோ வந்து ம்
ம்
ஆனால் இவ்வளவு செலவு வருமான்னு நான் கடு கூட நினைக்கிறேன்.
ஆனால் இந்த ஆட்டோ வந்து எல்லாம் விருப்பம் தெரியுமோ,
ம் ஆட்டோ வந்து
வடிவான
வடிவான ஆட்டோ ஆனு.
ஆட்டோ நல்ல வடிவு.
ம்
எனியண்டா அது ஆட்டோக்கு வேலை வந்தால் பக்கம் காட்டி பக்கம் சின்ன வேலையில முடிச்சு விடுயாது.
முடிச்சுக்கணும்.
ஐயோ இது ஒரு அனுபவம்டாப்பா எனக்கு.
இது ஒரு அனுபவமா இருக்கணும் உனக்கு. ரெண்டாயிரம் ஒரு சின்ன வேலைன்னு மேல இருந்தது.
அனுபவத்துக்கு அனுபவத்துக்கு மேலே இது டபுள் அனுபவம் இது.
அதை நீ முதல் வேலை செஞ்சிருந்தா இப்போ இவ்வளோ வேலை வந்திருக்காது.
ம் சின்ன வேலைன்னு சொல்ல ரெண்டாண்டு ஆயிலால் வந்து இவ்வளோ ஒரு நஷ்டம் ஒன்பதாயிரத்துக்கிட்ட முடிஞ்சு.
ம். இப்போது அந்த அண்ணா சொல்ல அந்த அண்ணா சொன்னார், தம் எப்போவுமே வந்து ஆட்டோக்கு ஒரு சின்ன இப்போ எங்களுக்கு சரி ஒரு வருத்தம் வந்தா
அந்த அண்ணா சொன்ன விட தான் எனக்கு ஸ்பெஷல் நம்பர் ஒன் பணம் கட்டி கொண்டு போகிறோம் அவர்கிட்ட பேக்கை போடுறது.
அதுக்கு ஸ்வீட்டான விஷயத்தை ஸ்வீட்டாக கொண்டாங்க.
ம்
கண்டிப்பாக நம்பர் ஒன் பணம் கட்டி. அப்போ நீங்கள் அப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? ரெண்டு நாளாக இப்போ சிந்தியனை சந்திச்சிருக்கிறேன்,
நான் நல்ல சுகமாக நான் கொஞ்ச நாளாக மாமாவோட வேலையில் தெரிஞ்ச வழியில் உங்களோட வரையலாம் போயிட்டு
ம் இல்லாட்டி ஒரு நாள் சிந்தியம் வீட்டை வரானே.
வரையெல்லாம் போயிட்டேன். நான் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் நான் சிந்தியனை.
வீட்டை அடிக்கடி வேற. இப்போ மாமா அந்த வேலை
ம்
ஓ உண்மைதான்.
வந்து அவசரமாக அவசரமாக அந்த வேலை முடிக்கணும் குடியூர்களுக்கு.
இப்போ சிந்தியனை காண்றதுனால ஒரு அருது மாதிரி.
அப்போ ஆட்கள் கொஞ்சம் காணாங்க.
ம்
அப்போ நான் போனேன் கொஞ்ச நாள் அது கொஞ்சம் குறைஞ்சு.
அதான் அந்த ஒரு படி குறைஞ்சிருக்கு. அந்த வயிறு கொஞ்சம் பத்திட்டு பிள்ளைக்கு.
அப்போ இப்போ வந்து நான் உங்களை வந்து நிற்கிறேன், இன்றைக்கு வேலையை போகல.
ம்
அப்போ வந்து நான் இப்போ
அப்போ இந்த பனங்கட்டி வாங்க வந்து நாங்கள் உண்மைக்குமே இந்த பனங்கட்டி வந்து ஒரு அம்மாவுக்கு தான் நாங்கள் ரெண்டு கிலோ பனங்கட்டி வாங்கினாங்க. அது சார்ந்து இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கால் கிலோ பேக்கெட் வாங்கினா எங்களுக்கு.
எங்களுக்கு ஆனால் நல்ல பணம் கட்டி தெரியுமா?
ஆனால் உண்மையிலேயே நம்பர் ஒன் பனங்கட்டி. நான் இதோட வந்து ஒரு ஒரு அஞ்சாறு தடவை நிறைய பேருக்கு வாங்கி
இது அந்த
ஓ கணக்கு பேருக்கு வாங்கிட்டேன் நானே அனுப்பிச்சு
கொடுத்துருக்குறோம்.
நிறைய ஓ அது வந்து கிலோ கணக்காக தான் வாங்கினாங்க.
கணக்கு பேருக்கு வாங்கிட்டேன்.
என்ன அஞ்சு ஆறு ஏழு எட்டு
ம்
ஓ
கிலோ அப்படி.
ஒரு கிலோ பனங்கட்டி வந்து நார்மலாக ஆயிரத்தி எண்ணூறுரூவா. நான் வந்து வளமையாக வாங்குறபடி ஆயிரத்தி அறநூறு அப்படி தான் தருவாங்க.
ஆ பேக் பண்ணி தரவே இல்லை, சரியில்லாமல் இருக்கு.
பேக்கிங் தான். ஆனால் உண்மையிலே இதோட வந்து நான் அஞ்சு ஆறு தடவை இந்த வீட்டை வந்து பனங்கட்டி வாங்கிட்டேன்.
பனங்கட்டி நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. ம்
வேண்டி கொடுத்தாங்க. எனக்கு தெரியாது இந்த பனங்கட்டியில் வந்து எது நல்லது கெட்டதுன்னு சொல்லி. நான் வந்து கூடுதலாக பனங்கட்டி பாவிக்கிறது குறைவு. ஆனால் எங்களோட அம்மா அப்பா மூலமாக தான் தெரிஞ்சு கொண்டு நாங்கள். ஆனால் இந்த பனங்கட்டி நான் வந்து எல்லாருக்குமே வேண்டி கொடுத்துருக்கேன். கொடுத்தாங்க எல்லாரும் சொன்னாங்க உண்மையாக ஒரிஜினல் நம்பர் ஒன் பனங்கட்டி, இதில் எந்த மாற்றமும் இல்லையா. அப்போ இந்த நம்பர் ஒன் பனங்கட்டியை
அது அது பயந்துட்டு.
ம்
அப்போ அதில் வந்து ஒரு கால் கிலோ பேக்கெட் வந்து எனக்கு வாங்கினாங்க.
ம் ஆனால் பனங்கட்டியால் வந்து எங்களுக்கு ஒரு வருத்தம் வராது, சுவர் வருத்தம் ஒன்றும்
ம்
ஓ சூப்பர் தெரியுமா.
வரான்னு
அதாவது அந்த ஆதி காலத்தில் கூடுதலாக எப்படி சாப்பிடாங்க, இன்றைக்கு நூறு வயசு வேணால் வாழ்றாங்களா. அப்படி சாப்பிடாதாக்கெல்லாம் வேலைக்கு சரலாம் கொலஸ்ட்ரால் சாகுறாங்க.
ம் இனி நாங்கள் இதான் வாங்கி சாப்பிட போகிறோம் அடிக்கடி.
ம் சாப்பாடு சோறு இல்லாட்டி இது வேணும்.
அப்போ இதை இப்போ ஏன் வாங்கினேன்னு சொன்னாச்சு, இந்த பாலோட குடிக்க நல்லா இருக்குமா,
பாலோட நல்லா இருக்குங்க. நான்
ம்
சூப்பராக இருக்குது.
எங்கே டீ பாலோட
நல்ல ஒரு கோப்பி போட்டு. அப்போ உண்மையாக பணம் கட்டினா
ஒரு கடி கடிச்சு நல்ல சவுண்டு மாதிரி கிடக்கு பனங்கட்டி, முழுக்கும் பவடா மாதிரி கிடக்கு பனங்கட்டி.
சு கட்டியே பாட்டா. இது என்ன ப பகோடா கடிச்ச மாதிரி இருக்கு.
செம்ம டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம்
ம் அது வந்து இதான் வந்து அந்த பணம் கட்டி வாங்க வந்து அந்த வீடு வந்து பல்வெட்டுத்தூர் பல்வெட்டுத்தூர் எங்க
பட்டா என்ன என்னடா
பட்டாப்பளையம் வலிவிட குடிச்சு
வல் வல்வரக்குறிச்சி வெட்டாப்பல.
வெல்வெட் அது பட்டாப்பில் வச்சு வந்துட்டு
நான் நான் இது என்ன வல்வெட்டுத்துறை நீ வெட்டாப்பல. இதான் வந்து அந்த வீட்டுக்கு வர ரோட்டு வந்து.
ஆனால் சும்மாவே சாப்பிடலாம்ல இருக்கு.
ம்
நல்ல டேஸ்டாக இருக்கு. ஒன்று தாங்க எனக்கு
பாத்தி அம்மா கொடுக்காம சாப்பிட்டா மறந்து
கொண்டு
சரி அது
போய்.
என்ன ரெண்டு வேணாம்னு சொன்னோம் சின்னியா.
என்னந்த நான் வேண்டாம் நினைப்ப
ம் ஆ இது கொஞ்சம்
ம்
அனுஷத்தை கடிக்கிறது அதான் பனங்கட்டி
டார்க் கலராக இருக்கு. நான் பழங்கட்டி வந்து இல்லை இல்லை நாங்கள் போன முறை வாங்கின ஒரு மாதிரி இருந்து.
கருப்பணி வாங்கி ஆடிக்கு வாச்சோம்
நல்லா இருக்கு. எப்போ
ம் பதினா
ஒரு நாளைக்கு
ம்
அதான் வந்து அந்த அந்த மரத்துல இருந்து வாங்க கல் இருக்குது கல்.
அதே நீங்கள் வாங்குங்க, நல்ல டேஸ்டாக
பணம் கர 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 மொறு மொறு
என்ன
நல்ல நீங்கள்
வீடியோ கட் பண்ணிட்டு கிட்ட வர தான் பண்ணும் போலக்கா.
மணியாக இருக்கணும்.
ம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க.
சின்ன பாய் தாங்க அப்போ.
என்ன முறிக்கல அது.
யாராச்சும் பணங்கட்டி தேவைன்னு சொன்னால் அதை வந்து நம்பர் ஒன் பணங்கட்டி, அது எந்த மாற்றமுமே இல்லை.
ஜதுவை பாருங்க எப்படி ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றாங்க.
எங்களோட தொடர்பு கொண்டா வாங்கி தரலாமே.
இது அதான்.
நான்
ம் அன்சியாத்தியோட தொடர்பு கொண்டா பனங்கட்டி நல்ல இதான சத்து குறைந்த சாப்பாடு, சத்து குறைந்த சாப்பாடு.
ம்
கருப்பணியும் தேவைன்னா பேக்கிங்கில் அனுப்பிடுவோம்.
அடுத்து என்னென்ன அந்த மாட்டு பாலும் இருக்குது தானே ஒரு இடத்துல, நல்ல பால் பின்னியத்தில்
அங்கே ஓ நாங்கள் எதுக்கு நாங்கள்
என்ன
கடைசியில் நீங்கள் இது என்ன இது என்னன்னு சொல்றது, சத்து சாமான் அனுப்புகிற கம்பெனி வேறு.
சத்து ஜாமான் எல்லாமே இருக்கு.
ஆ அதுதானே.
அடுத்தது விள மீன் நான் இருக்கிற
விழா மீன் மீன் வகை சம்பந்தமான மீன், அதாவது மீன் கருவாடு சம்பந்தமானதுக்கு ஜாது.
ம்
விடியல் அஞ்சு மணிக்கு.
மற்ற ஏனைய பொருட்களை வந்து பனங்கட்டி பாசுப்பால் கருப்பணி சம்மந்தப்பட்டது நான்.
ம் நீங்கள் நீங்கள்
அப்போ நான் என்ன செய்யறது?
அதை பேக்கிங் அதை பேக் பண்ணி அனுப்புகிறோம் சிந்தியல்
இல்லை நீங்கள் விஷ விஷ விசேட சேவை.
ஆ விசேட சேவை.
விசேட சேவை. அதை டேஸ்ட் பண்ணி அனுப்புறது வந்து சிந்தியன் விசேட சேவை.
ம் அது என்னன்னு சொல்கிறது, இப்போ கம்பெனியில் வேலை நடந்துட்டு கேட்க எல்லாம் போய் செக் பண்ணி பார்த்து அனுப்புகிறேன் நான் அதுக்கு.
அதாவது அதாவது எங்கட தொலைபேசி இலக்கம் வந்து கண்டபடி கொடுக்குறோம் நாங்களே.
ம்
ம் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு பேரும் இருக்குது எங்களுக்கு. என்ன என்ன
ம்
ம் அதை கண்டு சொல்லாங்க.
அது
ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, டைம் இல்லாமல் இருக்கு.
நான் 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 ஒரு அந்த பேர் வச்சா தான் ஒருத்தருமே கோல் இல்லை இப்போ.
கால் இல்லை
என்ன கம்பெனிக்கோ சரியா
ஜாத சும்மா அப்படி இல்லை. கம்பெனிக்கு வந்து டைம் இல்லை எங்களுக்கு, நிறைய ஆட்கள்.
டைம் இல்லை,
அதெல்லாம் நாங்கள் எல்லாரையும் எடுக்கிறோம் இல்லை, அளவளவாக தான் எடுத்து
எல்லாரும் எடுக்கிறேன்.
ம்
கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பணம் கட்டி ஓடுற தேவைன்னு சொன்னால் கால் பண்ணுங்க.
கோல் பண்ண கட்டாயமாக தரும் எல்லா மீன்.
விள விள
விழா மீனுக்கு ஜாது அதை டேஸ்ட் பண்ணி உறுதிப்படுத்துறவங்க சிந்தியன்.
ம்
விள மீன் இப்போ தான் புள்ள கிடச்சி போயிருந்தேன் முடிய அப்புறம்.
ஓ வேறு மீன் போய் தானே பிளக் கிடைச்சுன்னு போயிரு.
ஆண்டு பாவம் தெரியுமா சிந்தியன், ஆசைப்பட்டு வாழ்ந்த ஒரு கிலோ விழா மீன் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து நானும் பார்த்தேன்.
ம் ம்
நல்ல துடிச்ச விழா மீன், சும்மா நண்டு தசை மாதிரி.
வேறு விடிய வெளில போனார் மீன் வந்து கடற்கரையில் விடிய உடனே நல்ல மீன்
ம்
ஆனால் அண்டு சமைஞ்ச விழா மீன் வந்து ஜாது சாப்பிட்டது நைட்டு தான்.
வாங்கலாம். ம் அவன் கராச்சி போய்.
ஏன்னு சொன்னால் ஆண்டு ஃபுல்லாக கராச்சி ரெண்டு ஒன்றுமே செய்யலாம்
கராச்சி.
ம்
போட்டுது.
ம்
ஆனால் விழா மீனை ரசித்து ருசிச்சு தின்ற மனநிலை வந்து எங்களுக்கும் இல்லாமல் போயிட்டாண்டு.
என்னென்னு சாப்பிடு இப்போ ஆட்டோக்கு இவ்வளோ வேலையும் இருக்கு, சாப்பிடவே மனமில்ல.
நான் ரெண்டு மூணு அம்மா சாப்பிடு அதான் கவலை தானே. இந்த அம்மா வந்து ஓஞ்சாது இப்போ அம்மா கொள்ள அம்மா இன்ஜின் எல்லாம் செய்யணும் அம்மான்னு சொல்ல அதுக்கு என்ன செய்ய வேண்டிய வேலைன்னு சொன்னால் ஆட்டோ செய்ய தான் உங்களுக்கு மோடா சரியா மாட்டோட இதாம்மா எவ்வளோண்டு கேட்டு அடிக்கண்டு ஓட்டு அம்மா ஓமாம்மா இது எண்பதாயிரம் முடியும்னு சொல்ல என்னடா யாது இப்படிதான்
நான் டவுட் இல்லை, சின்ன பிள்ளை ரெண்டு பேர் காட்டுறாங்களோ ரெண்டு போட்டு
இல்லை அந்த அண்ணா போகல அதோட.
அம்மா போ வந்து.
அவரும் போனாதான்.
ஆ
அப்புறம் அண்ணா கோல் அடிச்சு கட்டணும். அண்ணா சொல்லி சொன்னா லூஸ் ஆனிச்சு எண்பது இல்லாத ஒன்று கிட்ட என்னால முடியும். சரி அப்போ கட்டம் சரி ரெண்டு போட்டு என்ன செய்யறது?
ம் அதான் அந்த எங்களுக்கு வந்து அந்த கிட்னி அப்படி இல்லையா அதே மாதிரி தான் இந்த இதுக்கும் வந்து.
அதே போல் நான் அதை ஆட்டோக்கு வந்து
ம் ஆட்டோக்கு
ம்
இன்ஜின்.
இன்ஜின் இல்லாடி என்ன ஊசி வந்து மாடு முண்டு
அதான். ம்
ஆனால் இனிமேல் அந்த பெரிய வாகனங்களுக்கெல்லாம் ஒரு தரம் ஆசைப்படக்கூடாது. என்ன எங்கட வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்டோக்கு எவ்வளோ செலவுன்னு கேட்க பயமாக இருக்கும்.
இல்லை இல்லை அது அது வந்து நான் அப்படி சொல்லக்கூடாமா, அது வந்து ஒவ்வொரு பட்ஜெட்டை பொறுத்து தான். விருப்பப்பட்ட எடுப்பினம் அது சிலவருக்கு எடுப்பினம்.
இல்லைன்னு சொல்லி இப்போ அண்ணா அது வந்து ஒரு வாகனத்தை வந்து நீட்டாக ப அந்த ப பராமரிச்சிருந்தா அது இப்போ ஒரு பிள்ளையும் வந்திருக்காது.
ஆ என்ன சாட்டாடா இல்லாத டே உங்களை அம்மா இல்லாத இது வந்தது. நான் அப்பயே உங்களுக்கு சொன்னேன் பட்டாப்பில் போய்க்குள்ளே இன்ஜின் ஆயில் மாற்றணும் மாற்றணும் எடுங்க, கடவுள் இருக்கிறார் கொடுத்துட்டார் கோச்.
சரி கடவுள் கொடு. ஆனால் கடவுளேண்டு
ம்
அம்மன் கோயில கோயில் போய் வரைக்குள்ளே நல்ல மாதிரி இருந்தால் அதை தாண்டி வந்து ஒரு மாதம் நல்ல மாதிரி தான் இருந்தது.
போவேக்கு ஒரு உரையும் இல்லாமல் போட்டு. ம்
அதான் வந்து எங்களோட கவனக்கேடெல்லாம் வந்ததுன்னு.
ம்
ஆனால் கவனக்கேடுன்னு சொல்லலாம், எங்களோட வசதி இல்லாதான் விட்டோம் நாங்கள்.
அது வந்து எது நடக்குமோ அதான் நடந்தே தீரும்.
கண்டிப்பாக கீழாச்சாரம் அப்படி இருக்கும்.
ம் இதோட வீடியோ நாங்கள் முடிப்போம், நேரமாச்சு.
அதான் முடிப்போம். நீங்கள் நீங்கள் ஆட்டோ ஓடுங்க ஓடுங்க.
நான் ஓட மாட்டேனுங்க, எனக்கு மாட்டோம்.
சரி, உண்மைக்குமே சரியான வெக்கையாக இருக்குது. நாங்கள் போய் பால் எடுத்துகிட்டு போகணும் சிந்தியன்.
ஓ பால் எடுத்துட்டு படிவ.
ம்
பால் எடுத்து கொண்டு பணம் கட்டி நீங்களும் குடிச்சு தான் வீட்டை போகணும் வேணும்.
ஓ சரி ஓகே.
ஓகே.
இல்லை என்ன இருக்கு பால் பால் குடிக்க
ஓகே, உண்மைக்குமே இதான் அந்த பனங்கட்டி வந்து மறுபடியும் சொல்கிறேன், நம்பர் ஒன் பனங்கட்டி யாராச்சும் தேவைப்பட்டீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு எங்களோட கம்பெனிக்கு வந்து கால் பண்ணால் உங்களை
விளமீனை மறந்துடாங்க
இவ்வளோ மீனே மறந்துட்டாங்க.
விழா மீனும் சரி பனங்கட்டியும் சரி தேவைப்பட்டாங்க எங்களுக்கு கால் பண்ணினா சரியான இடத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்து சேரும்.
பணங்கிட்டையோ.
என்ன அதை உறுதிப்படுத்தி கொடுப்பா செஞ்சியம்மா.
வந்து சரி.
அந்த
ம்
ம்
நம்பர் ஒன்னோ டூவோன்றதை
நான் சப்போர்ட்டு.
இல்லை என்னன்றா இது விளமீனுக்கு வந்து விடியப்புறம் சொல்லுவாங்க நாலு முக்காலுக்கு.
கண்டிப்பாக
அது வந்து இன்றைக்கு நாளைக்கு மீன் பண்ண இன்றைக்கு இரவு சொல்லிடுவேன்.
முன்கூட்டி சொன்னால் தான் நல்லது.
ம் விள மீனோ வாழை மீனோ.
ஏன்னா போர்டு கொண்டு போகணும்.
ஏ கடைசியில் விழா மீன் கோலம் வந்தாலும் பெரும் பேசாம விடிய இரவு ஓடி தெரியும் நாங்கள்.
ஐயோ
பரவாயில்ல, விழா மீன் கம்பெனி இருக்குது தானே அது.
ம்
ஐயோ விடியப்புறம் அஞ்சு அந்த அண்ணாட போய் போட்டு எட்டு மணிக்கு வர மீனை மேலே கொண்டு துடிச்சு கொண்டு இருக்கு மீன் வர ஆட்டோ புள்ள கடிச்சு அதுவும் சங்கு பூட்டி வாழுது ரெண்டு மேலே பாட்டு.
ம் அது என்னப்பா இது தெரியும், அந்த ரோட்டு வந்து புட்டியாக இருந்துச்சு. அது ரிவர் நல்ல இதாக வந்து ரிவர்ஸில்
ஐயோ
ஆனால் உண்மையாக அந்த மீன் வகையை கதை கேட்குள்ள எனக்கு ஒரு கவலையாக இருக்குது.
வந்து.
எங்களோட ஐயா வேணா கேட்கல, எங்களோட ஐயா இருக்கேக்குள்ள வந்து எந்தெந்த மீன் சாப்பிடாம நான் விட்டேன், எந்த மீன் எங்களுக்கு தெரியாமல் விட்டு அவ்வளோ மீன் வந்து நாங்கள் சாப்பிட்டோம்.
ஐயோ
அதான் வந்து அந்த என்ன மீன் கழுத்து மீன் முட்டை இருக்குல்ல,
கழுத்து மீன்
ஆ ஆ
அப்படியே கோர்ற கோர்றையாக கொண்டு வருவார் ஐயா.
ஆ
அப்போ நான் யோசிக்கிறேன், என்ன அவர் இப்படிலாம் கடலை மாதிரி கொண்டு வராருன்னு பார்த்தா அதை அவிச்சு போட்டு உப்பு போட்டு மஞ்சள் போட்டு அவிச்சிட்டு சாப்பிட்டா கடலை மாதிரி இருக்கும், சொட்டப்படி இருக்கும் தெரியுமா?
ஆ நான் சாப்பிடு
அப்படியெல்லாம் சாப்பிட்டாங்க. மற்றது அந்த பெரிய மீன் இந்த சீனா அந்த இதுகள் எல்லாமே கொண்டு வந்து விதம் விதமான மீன் எல்லாம் சாப்பிட்டாங்க.
சின்ன.
ஆனால் இன்றைக்கு சரியான கவலை என்ன
அது
ம்.
செய்கிறாரு.
சரி அப்போ நாங்கள் என்ன செய்வோம், போவோம் போல வீட்டு பால் மடு.
சரி, அப்போ இட்டு பட்டுட்டு பால்கார ஐயா அவங்க கால் பண்ண போகிறார்.
ம்
அப்போ உண்மையாக நீண்ட நாளைக்கு பிறகு நாங்களும் சிந்தினா சந்திச்சு இன்றைக்கு ஒரு வீடியோ போட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
இதில் நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம்.
பாய்.